வணக்கம் நேயர்களே, இன்று நாம் ஆலய சிறப்புகளில் காணவிருக்கும் திருத்தலம் trichy மாவட்டம் உறையூரில் அமைந்துள்ள இறைவன் thanthondreeswar மற்றும் குமுதவல்லி தாயார் ஆலயமாகும். இங்கிருக்கும் இறைவன் சுயம்புவாக தானே தோன்றியமையால் thanthondreeswar என பெயர் பெற்றார். மேலும் அன்னைக்கு காந்திமதி என்ற பெயரும் உண்டு. இங்கிருக்கும் இறைவனை வந்து வழிபட்டால் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. அது மட்டுமின்றி கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் நடைபெற இங்கிருக்கும் அன்னையை வேண்டிக் கொள்கின்றனர். இங்குள்ள நவக்கிரக நாயகர்கள் தன் மனைவியருடன் எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பாகும். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டதாகும். இங்கு அம்மனுக்கு தை மாதம் மூன்றாம் வெள்ளி அன்று நடத்தப்படும் வளைகாப்பு மிகவும் விசேஷமானது. பூஜித்து கொடுக்கும் வளையலை வாங்கி அணிந்தால் சுகப்பிரசவம் அமையும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேறு இல்லாதவர்களும் இதனை வாங்கி அணியலாம். கிபி 871இல் ராசகேசரிவர்மன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற ஆதித்த சோழனால் கட்டப்பட்டிருக்கக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இங்கே தெற்கு பிரகாரத்தில் கம்பீர தோற்றத்துடன் காட்சியளிக்கும் தில்லை காளிக்கு பௌர்ணமி அன்று சிறப்பு யாகம் நடைபெறும். இதில் கலந்து கொண்டால் எப்பேற்பட்ட மன கஷ்டமும் தீர்வதாக கூறுகின்றனர். அடுத்து நாம் காணவிருப்பது திருத்தல வரலாறு. சிவனின் பக்தையான ஒரு பெண் கர்ப்பவதியாக இருந்தாள். அவள் தினம்தோறும் இறைவனை வழிபட்டு வந்தாள். தினமும் மலை மீதேறி இறைவனை வழிபட்டு வந்தாள். அவளுக்கு மலை ஏற மிகவும் சிரமமாக இருந்தது. ஆனாலும் அவள் மலையேற தவறவில்லை. தாயும் ஆனவன், அதாவது தாயாக ஆனவன் சிவபெருமான் தன் பக்தையின் மீது இரக்கம் கொண்டார். ஒரு நாள் அவளால் நடக்க முடியவில்லை. வயிற்று பாரம் அதிகமாகவே அவள் ஏற முடியாமல் தவித்தாள். இதனை கண்ட சிவபெருமான் அவள் மீது இரக்கம் கொண்டு தானே அங்கு தோன்றினார். மகளே, கலங்காதே, இனி உனக்கு குழந்தை பிறக்கும் வரை நீ மலைக்கு வந்து என்னை தரிசிக்க வேண்டாம். நான் உனக்காக லிங்க வடிவில் இங்கேயே அமர்வேன். நீ இவ்விடத்திலேயே என்னை வணங்கி திரும்பலாம் என்று கூறி மறைந்தார். தன் பக்தைக்காக தானாக தோன்றியதால் thanthondreeswar என்று பெயர் வந்ததாக வரலாறு. பின் அப்பெண் தனக்காக இறைவனே வந்து தோன்றியதை எண்ணி மிகவும் நெகிழ்ந்து போனாள். தனது பிரசவ காலம் முழுவதும் தினம்தோறும் வந்து இறைவனை வணங்கி சுகப்பேறு பெற்றாள் என்பது ஐதீகம்.
மேலும் பல திருத்தலங்களின் சிறப்புகளை அறிய Aalaya Sirapugal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.